வேதம் தழைத்தோங்க பெரியவா மேற்கொண்ட பணிகளின் தொகுப்பு என்ற வரிசையில் பெரிவாளின் வேதனை என்ற பதிவை தான் பார்க்க போகிறோம். முள்ளு படுக்கை. தேனம்பாக்கம் சிவாஸ்தானத்தில் ஒரு நாள் காலை ஒரே பதைப்பதைப்பு, பரபரப்பு. பெரியவா படுத்துக்கொள்ளும் இடத்துக்கு அருகில் உறங்கிக் கொண்டிருந்த பாரிஷதர்கள் உறக்கம் கலைந்து பார்க்கும்போது பெரிவாளை காணோம். சுற்றுமுற்றும் எல்லாம் ஜல்லடை போட்டு பெரிவாளை கண்டுபிடிக்க முடியவில்லை. முடிவாக அங்கு ஓடிய சிற்றாரின் கரையில் சற்று தள்ளி ஏதோ காவி வஸ்திரம் தரையில் கிடந்த மாதிரி இருக்கவே அருகே சென்று பார்க்கலாம் என்றால் காலை வைக்கவே முடியாத அளவு எக்கச்சக்க முட்கள். என்ன கொடூரம்! முட்புதர்கள் மண்டி கிடக்கும் ஓரிடத்தில் பெரியவா சுருண்டு கிடக்கிறார். அவராக இந்த முள்ளுப்படுக்கையை உவந்தாரா அல்லது எண்ணாததெல்லாம் எண்ணியது அடியார் குழாம். அவர்கள் அருகே நெருங்க நெருங்க பளிச்சென எழுந்து உட்கார்ந்தார். திருமேனியில் அடையாக அப்பினார் போல் முட்களை பூட்டியிருந்த கோலம் அனைவர் மனதிலும் தைத்தது. வயது முதிர்ந்த பக்தர் ஒருவர், ஐயோ பெரியவா, இதென்ன சோதனை, அலறுகிறார். இந்த நாளில் ஜன சமூகத்தை வசீகரித்து பிடிச்சுட்டு இருக்கிறதா கை நிறைய சம்பாதிக்கிறதுக்கு தினுசு தினுசா படிப்புகள் இருக்கு. அப்படி இருக்கிறச்சு என் வார்த்தையையும் மதிச்சு என்னை நம்பிண்டு சில தாயார் தகப்பனார்கள் தங்களோட குழந்தையில வருமானம், ஹானர், ஃபேஷன் எதையுமே கவனிக்காம வேத பாடசாலைகளுக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கா. அந்த குழந்தைகளும் பாவம், ஊர் உலகத்தில் உடனொத்த குழந்தையெல்லாம் தினம் ஒரு ட்ரெஸ்ஸு, வேலைக்கு ஒரு ஹோட்டல்னு இருக்கிறப்போ ஒரு மூணு முழ சோமனை, அதாவது வேஷ்டியை சுத்திண்டு போடுற உண்டக்கட்டியை தின்னுண்டு வெளியில தலையை காட்டினாலே சிண்டு போயின்னு பரியாசத்தை வாங்கி கட்டிண்டு தொண்டை தண்ணி வத்த சந்தை சொல்லிண்டு இருக்குங்கள். மேலே எதுவும் பேசும் முன் உள்ளிருந்த வேதனையை அடக்கி மௌனித்தார். பிறகு ஏதோ ஓரிடத்தில் மடத்தின் ஆதரவில் நடக்கும் பாடசாலையை குறிப்பிட்டு சொன்னார். அங்கே குழந்தைகள் என்னமோ விஷம் பண்ணிடுத்துகள், அதுக்காக அங்கே இருக்கிற சமையல்கார அம்மா புது தொடப்பத்தால குழந்தைகளை அடிச்சுட்டாலாம். மௌனம். வேதம் படிக்கிற அந்த குழந்தைகளுக்கு எப்படி வலிச்சிருக்குன்னு கொஞ்சம் தெரிஞ்சதுக்காகத்தான் சுற்றியிருந்தோர் ஆடி போய்விட்டனர். எப்பேற்பட்ட பிடிப்பு வேதம் படிக்கும் குழந்தைகளிடம்! அவர் அருகில் நடக்க முடியாதபடி பயங்கர முட்கள். எப்படி நடந்து போனார்? எப்படி இத்தனை நேரம் அதன் மேல் படுத்து கொண்டிருந்தார்? இங்கே பெரியவா வேதம் படிக்கும் குழந்தைகளுக்காக முள்படுக்கையே உவந்து ஏற்றார். மகா புருஷர்கள் எந்த காலத்திலும் லோக நன்மைக்காக எந்த கஷ்டத்தையும் தாங்களே மனமுவந்து தாங்கிக் கொள்வார்கள். பெரியவா சமிக்கணும். அந்த சமையல்கார அம்மா சார்பா நாங்கள் எல்லோரும் மன்னிப்பு கேட்குறோம். இப்படி தன்னைத்தானே பெரியவா வர்த்திக்காதீங்கோ. நீங்கள்லாம் என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுனால என்ன ஆக போகிறது? அந்த அம்மா அந்த குழந்தைகளுக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி மன்னிப்பு கேட்கணும். கட்டாயமாக உடனே பெரியவா ஆஞ்சைப்படி பண்ண சொல்லி தகவல் அனுப்புகிறேன். பெரியவா எங்களை சோதிக்காம ஏந்து வரணும். ஸ்ரீமடம் மேனேஜர் கெஞ்சினார். உடனேயே பெரியவா குறிப்பிட்ட அந்த பாடசாலைக்கு ஃபோன் பண்ணினால் பெரியவா வேதனைப்பட்ட சம்பவம் முந்தின நாள் தான் நடந்திருக்கிறது என்று தெரிய வந்தது. சர்வ வியாபி. பெரியவா போட்டு உத்தரவை சொல்லி அந்த சமையல்கார அம்மாவை அங்கிருந்த அத்தனை குழந்தைகளுக்கும் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ண செய்தனர்.
வேதம் படிக்கும் குழந்தைகளுக்கும் வேதம் படித்தவர்களுக்கும் நாம் பண்ணும் கைங்கரியமும் அபவாதமும் கெடுதல்களும் பெரிவாளுக்கே பகவானுக்கே செய்வதுதான் என்பதை நாம் உணர வேண்டும். அதன் பலனை நல்லதோ கெட்டதோ நாம் மட்டும் இல்லை, நம்முடைய சந்ததிகளும் அனுபவிக்கும் என்பதை மறக்கவே கூடாது. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா. நன்றி, வணக்கம்.